ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு சூப்பர், சொல்லவே தேவையில்ல. அந்த அளவுக்கு அழகான ஒரு மூமெண்ட்டை கொண்டாந்துட்டாங்க. Mahanathi டீமுக்கு நன்றி. ஹாஸ்பிட்டலில் நம்ம காவேரி உட்காந்துக்கின்னு விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் லாயர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. என் ஒய்ஃப் ஃபோன் பண்ணுறாங்க, நான் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு காவேரியை கூப்பிட்றாரு. என்ன காவேரி, அப்பளத்துக்கு வீடு கிடச்சிருதான்னு கேட்கும்போது நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன்னா ஹாஸ்பிட்டலான்னு சொல்லிட்டு அவ்வளோ அதிர்ச்சி அடைகிறாரு. இல்லைங்க, திடீர்னு தோணுச்சு செக்கப்புக்கு வந்துக்கிறேன், ஸ்கேன் பண்ணணுன்னு சொல்கிறேன், என்கிட்ட சொல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் என் கூட இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன், சூழ்நிலை காரணமாக இருக்கே என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறா. பக்கத்தில் தண்ணி அவங்க ஹஸ்பண்ட்லாம் வாட்டர் கேனை திறந்து கொடுக்கும்போதெல்லாம் செம்ம ஃபீல் பண்ணுறா. நிஜத்தில் கூட இவ்வளோ ஃபீலிங் பண்ண மாட்டுறாங்க. ஆனால் நம்ம காவேரி அந்த அளவுக்கு ஃபீலிங்கை கொண்டாந்து நடிப்பை சூப்பராக்கிட்டா. உடனே நர்ஸும் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது உங்கள் ஹஸ்பண்ட் வரலையான்னு கேட்குறாங்க. அவர் ஏதோ நிற்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாஸ்க்கை கழட்டிட்டு வராரு. வந்ததும் ஆச்சரியப்படுறா, ஏங்க எப்படிங்க எப்படி வந்தீங்கன்னா பறந்து வந்தேன், இந்த மூமெண்ட்டை நான் அனுபவிக்க தேவையில்லையான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் மனசுலையுமே ஒரே மாதிரி எண்ணம் தான். இவ இருக்கணும்னு ஆசைப்பட்றா, விஜய் வந்து நானும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு வராரு. உள்ளே போகிறாங்க, டாக்டர் செக்கப் பண்ணுறாங்க. செக்கப் பண்ணும்போது கேசிலெட் அளவில் வயிற்றுல கர்ப்பப்பையில் தெரியுது, அதுதான் பாப்பா, சந்தோஷப்பட்டுங்க. கை கால்லாம் இப்போ வராதான்னு கேட்குறாங்க. இன்னும் 2 வாரம் ஆகும்னு சொல்கிறாங்க. டாக்டரும் அழகான ஒரு முறையில் இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நம்ம விஜய் எவ்வளோ சந்தோஷப்படுறாரு, காவேரியும் சந்தோஷப்படுறாங்க பாப்பாவை பார்த்துட்டு. விஜய்க்கும் இந்த இடத்துல நிறைய கொஸ்டின் கேட்குறாரு டாக்டரை. பாப்பா வந்து கரெக்டான பொசிஷனில் இருக்குதான்னு கேட்குறாரு. எல்லாத்தையும் கேட்கும்போது டாக்டர் கேட்குறாங்க, எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, இப்படி தான் தெரிஞ்சு வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு. காவேரி யோசிக்கிறா, நமக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் இவருக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறாருன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமான மூமெண்ட்டு. உண்மையிலேயே நிஜ கர்ப்பிணியும் கர்ப்பிணியோட ஹஸ்பண்டும் இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டாங்க. அப்படி எபிசோடில் கொண்டாந்தாங்க, அழகாக இருந்தது. முடிச்சுட்டு வெளியே வரும்போது அங்கே போலீஸு இதுக்கு டென்ஷனாக வரா, இதுக்காக தாங்க உங்களை வர வேணான்னு சொல்லிட்டு, சரி நீ போ, நான் கார் வர சொல்லியிருக்கேன் உனக்காக தான், நான் வேறு வழியில் போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அந்த இடத்துலேருந்து போலீஸ்கிட்ட மாட்டாமல் தப்பிக்கிறாரு. ஆனால் இது தேவையில்லாத ஒரு இதுதான். ஏன்னா அவர் எந்த தவறும் செய்யலை. நம்ம காவேரியை வந்து காரில் வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போனதும் அங்கே கங்காவோட ஸ்கேன் விஷயத்த சொல்கிறாங்க. இவ தான் ஃபுல் ஃபார்மில் சந்தோஷமாக போகிறாரு தன்னோட பாப்பாவை பார்த்துட்டு. அங்கே போயிட்டு அந்த சந்தோஷத்துலேயே அதையும் பார்க்குறா. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த ஸ்கேனில் பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கங்காவுக்கும் நல்லா சாப்பிட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறா காவேரி கிட்ட. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான எபிசோடு. மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம். Bye bye.